Matte box நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சரவணன். இன்றைய தேர்தல் களம் நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருப்பது நாம் தமிழர் கட்சியுடைய பாதிக்கு பாதி வேட்பாளர் பட்டியல். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கிக்கிட்டு இருக்க நிலையில எல்லா கட்சிகளும் கூட்டணி பேச்சுவார்த்தை, தொகுதி பங்கீடு, விருப்ப மனு தாக்கல்னு தொடர்ந்து தேர்தல் பணிகளை சிறுக சிறுக தொடங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் ஒரு கட்சி மட்டும் அவங்களுடைய வேட்பாளர் பட்டியல் முதற்கொண்டு வெளியிட ஆரம்பிச்சிட்டாங்க. அது எந்த கட்சி அப்படின்னு பார்த்தோம்னா நாம் தமிழர் கட்சி தான். நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய வேட்பாளர் பட்டியலில் எப்போதுமே இடம்பெறுறது ஐம்பது சதவிகிதம் ஆண் வேட்பாளர்களும் ஐம்பது சதவீதம் பெண் வேட்பாளர்களும் இடம்பெறுவாங்க. அதே போல தான் இந்த நாடாளுமன்ற தேர்தலையுமே ஐம்பது சதவீதம் ஆண் வேட்பாளர்களும் ஐம்பது சதவீதம் பெண் வேட்பாளர்களும் இருப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. வேட்பாளர் பட்டியலில் யார் யாரோட பேர் இடம்பெற்றிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியில விருதுநகர் தொகுதியில வழக்கறிஞர் அருண்மொழி இடம்பெறாரு. இவர் வழக்கறிஞராக இருக்கிறனால இந்த தொகுதியில அதிகமான செல்வாக்கை பெற்று இருக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நாகப்பட்டினம் தொகுதியில கார்த்திகா இடம்பெறாங்க. இவங்க ஒரு இன்ஜினியர் அப்படின்னு தெரியப்படுத்தியிருக்காங்க. திருநெல்வேலி தொகுதியில ப சத்யா அவர்கள் வேட்பாளராக நிற்கிறாங்க. இவங்க மகளிர் பாசறையுடைய ஒருங்கிணைப்பாளராக இருக்காங்க. இவங்க இரண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் ஐம்பதாயிரம் ஓட்டுக்கு மேலே பெற்றிருக்காங்க. இவங்க மக்களவை தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இடம்பெற்றிருக்கிறது எதிர்பார்த்த ஒரு விஷயம்தான். மயிலாடுதுறை தொகுதியில காளியம்மாள் அவர்கள் போட்டியிடுறாங்க. காளியம்மாள் அவர்களை பத்தி சொல்லவே தேவையில்லை. ஏன்னா அவங்க நாம் தமிழர் கட்சியுடைய மிகச்சிறந்த பேச்சாளர். இரண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தலில் வடசென்னை தொகுதியில போட்டியிட்டு இருக்காங்க, தோல்வியும் இருக்காங்க. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பூம்புகார் தொகுதி, அதாவது சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு இருக்காங்க. இவங்க இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் மயிலாடுதுறை தொகுதியில் போட்டியிடுறாங்க. அரக்கோணம் தொகுதி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அப்சியா நர்சின் போட்டியிடுறாங்க. இவங்க புது வேட்பாளராக தான் தெரியுறாங்க. ஆரணி தொகுதியில் பிரகலதா அவர்கள் போட்டியிடுறாங்க. இவங்க இரண்டாயிரத்தி பத்தொம்போது விழுப்புரம் தொகுதியில் போட்டியிட்டு இருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆரணி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு இருக்காங்க. கன்னியாகுமரி தொகுதி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா மரியா ஜெனிஃபர் போட்டியிடுறாங்க. தகவல் தொழில்நுட்ப டெலிகாம் இண்டஸ்ட்ரியில் வேலை செய்யக்கூடியவங்க. இவங்களை பற்றி நம்ம பேசணும் அப்படின்னா ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை செய்கிற ஒருத்தங்க நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளராக அறிமுகமாகி இருக்கிறது பேசுபொருளாக மக்கள் மத்தியில் மாறி இருக்குன்னு தாங்க சொல்லணும். திண்டுக்கல் தொகுதியில் நிரஞ்சனா அவர்கள் போட்டியிடுறாங்க. தென் சென்னை தொகுதியில் பேராசிரியர் தமிழ்ச்செல்வி அவர்கள் போட்டியிடுறாங்க. ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் சி களஞ்சியம் அவர்கள் போட்டியிடுறாங்க. இவர் ஒரு மருத்துவர் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. கரூர் தொகுதியில் கருப்பையா அவர்கள் போட்டியிடுறாங்க. இவங்க இரண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலையும் மக்களவை தேர்தலில் போட்டியிட்டு இருக்காரு, அதில் தோல்வியும் விட்டுருக்காரு. அதே போல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் போட்டியிடுறாரு. இவர் ஜெயிப்பாரா தோப்பாரா அப்படின்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். திருவண்ணாமலை தொகுதியில் ரமேஷ் பாபு அவர்கள் போட்டியிடுறாரு. கீழ்பெண்ணாத்தூர் தொகுதியில் சட்டமன்ற தேர்தலையும் போட்டியிட்டு இருக்காரு. திருப்பூர் தொகுதியில சீதாலட்சுமி அவர்கள் போட்டியிடுறாங்க. கோயம்புத்தூர் தொகுதியில கலாமணி அவர்கள் போட்டியிடுறாங்க. இவங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கவுண்டம்பாளையம் சட்டமன்ற தொகுதியில போட்டியிட்ட ஒருத்தவங்க இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தொகுதியில போட்டியிடுறது மக்கள் மத்தியில எப்படி செல்வாக்க பெறுவாங்க அப்படின்னு ஒரு கேள்விக்குறியா மாறி இருக்குன்னு தாங்க சொல்லணும். ஈரோடு தொகுதியில கார்மேகம் அவர்கள் போட்டியிடுறாரு. திருவள்ளூர் தனி தொகுதியில ஜெகதீஷ் சுந்தர் அவர்கள் வந்து போட்டியிடுறாங்க. தென்காசி தனி தொகுதியா பார்க்கப்படுது. இந்த தொகுதியில இசை மதிவாணன் அவர்கள் போட்டியிடுறாங்க. இவர் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல தென்காசி தொகுதியில போட்டியிட்டு இருக்காரு. மக்கள் மத்தியில பிரபலம் அடைவாரா, மக்கள் மத்தியில ஓட்டுகளை பெறுவாரா அப்படின்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நீலகிரி தனி தொகுதி. இந்த தொகுதியில ஜெயக்குமார் இவர் ஒரு விவசாயியா இருக்காரு. இவர் இந்த தொகுதியில போட்டியிடுறது மக்கள் மத்தியில பேசப்படும் அப்படின்னு தான் தகவல்கள் தெரிவிக்குது. பொள்ளாச்சி தொகுதியில சுரேஷ்குமார் போட்டியிடுறாரு. இவர் ஒரு மருத்துவராம். விழுப்புரம் தனி தொகுதியில பேச்சிமுத்து போட்டியிடுறாரு. வேலூர் தொகுதியில முருகன் அவர்கள் போட்டியிடுறாரு. தஞ்சாவூர் தொகுதியில ஹுமாயூன் கபீர் அப்படின்றவர் போட்டியிடுறாரு. இவர் ஒரு கல்வியாளர்னு பேசப்படுது. பெரம்பலூர் தொகுதியில ஈரா தேன்மொழி அவர்கள் போட்டியிடுறாங்க. திருச்சி தொகுதியில ஜல்லிக்கட்டு ராஜேஷ் அவர்கள் போட்டியிடுறாங்க. நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர் பட்டியல் என்னதான் வெளியிட்டிருந்தாலும் இதுவரைக்கும் பல தேர்தல்களில் பல கடுமையான தோல்விகளை பெற்றிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் இவங்களுடைய வாக்கு வங்கியானது அதிகரிக்கும் அப்படின்னு கருத்து கணிப்புமே தெரிவிச்சிருக்கு. அதே போல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மக்கள் மத்தியில் செல்வாக்க பெறுவாங்களா அப்படின்றது மிகப்பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஏன்னா இவருடைய வாக்குகள் எல்லாமே இளைஞர்களை பேஸ் பண்ணி இருக்கிறதுனால இளைஞர்கள் மத்தியில் சீமான் அவர்கள் மிகப்பெரிய செல்வாக்கை பெற்று இருக்காரு அப்படின்னு தான் மக்கள் மத்தியில் பேசப்பட்டுட்டு வந்திருக்கு. அதே போல தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் இவருக்கு பெரிதாக கை கொடுக்கும் அப்படின்னு பேசப்படுது. எதனால் அப்படின்னா ஆளும் கட்சியாக இருக்கட்டும், ஆண்ட கட்சிகளாக இருக்கட்டும், மக்கள் மத்தியில் பல அதிருப்திகளை ஏற்படுத்தியிருக்காங்க. அதனால் அது மக்கள் மத்தியில் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்குகளாக போய் சேரும் அப்படின்ட்டு பேசப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. இதை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் அவங்களுடைய வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் போது மட்டும்தான் இது உறுதியாக சொல்ல முடியும். இது கை கொடுக்குமா கொடுக்காதா அப்படின்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இது போன்ற பல அரசியல் தகவல்களை தெரிஞ்சுக்க MATTE BOX சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.